மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நடிகர் கார்த்திகோட நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
எஸ்.
அதனால தான் உங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தற்போது நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம் வந்திருக்கு. நீங்கள் நேரில் பார்த்த பல விஷயங்களை பற்றி நான் கேட்குறேன். முதல் விஷயம் நான் கேட்குறேன், நடிகர் karthik வந்து சொன்ன டைமுக்கு ஹானராக வருவாரா? எதனால் அவர் மேலே இந்த சர்ச்சைக்குள்ளே போய் மாட்டிக்கினாரு? அவர்கிட்டேருந்து வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுக்க மாட்டாருலாம் சொல்கிறாங்களே, எந்த அளவுக்கு அது உண்மை?
அட்வான்ஸ் வந்து திரும்பி கொடுத்த தயாரிப்பாளர் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? நிறைய தயாரிப்பாளர் இருக்காங்க. நீங்கள் சில தயாரிப்பாளர் வந்து karthik டேட்ஸ் வேணும்னு போய் கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கதைக்கு ரெடி பண்ணும்போதே இந்த ஹீரோ வேணும்னு டைரக்டர் ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. ஸோ karthik இருந்தால் பெஸ்ட்டுன்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் karthik பற்றி தெரிஞ்சிருக்கு, எல்லா விஷயமே தெரியும், தெரிஞ்சு கமிட் பண்ண போகிறீங்க. நீங்கள் அட்வான்ஸோடு போய் கமிட் பண்ணிவிட்டு ஓகே சொல்லிட்டு வந்துடுறீங்க. ஒரு டேட் கேட்குறீங்க, அவர் வந்து இந்த டேட் இருந்தால் கொடுக்குறாரு, இல்லைன்னா கொஞ்சம் டைம் எடுத்து கொடுப்பேன்னு சொல்லுவார். பட் அந்த டேட் வந்து கொஞ்சம் மாறுதலாக கொடுக்கும்போது அந்த நேரத்தில் தயாரிப்பாளர் வந்து அவர் பண்ண முடியாத சூழ்நிலை போய் மாட்டிக்கிறாங்க சில நேரங்களில். ஏன்னா அன்றைக்கெல்லாம் வந்து வட்டிக்கு வாங்கி தான் படம் பண்ணுவோம், யாருமே இன்றைக்குமே பாக்கெட்டில் வச்சுட்டு யாரும் பண்ணுறது கிடையாது. அப்படிங்கும்போது அவர் பயங்கர பீக்கில் இருக்கார் சார். நீங்கள் அஜித், அதாவது ரஜினி கமலுக்கு அடுத்து karthik இருக்கார். அவ்வளோ ஹேண்ட்ஸம். நீங்கள் அதாவது என்ன சொல்றேன்னா, நான் ஒரு 3 படம் ஒர்க் பண்ணேன் கார்த்திகிட்ட. அவர்கிட்ட படங்களுக்கு தான் தெரியும் உங்களுக்கு. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஷயத்தை திடீர்னு போட்டு எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா, அந்த தயாரிப்பாளர்கிட்டே போய் நீ கேளுங்க, karthik மாதிரி ஒரு பழகுறதுல இனிமையான ஒரு ஷார்ட்டுக்கு வந்துட்டா அவரை பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் என்ன இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தாங்க, ஓகே. நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்குறதே நீங்கள் ஓகேன்னு சொல்லி கொடுக்குற ஒரு விஷயம். நீங்கள் வந்து அந்த டேட் கிடைக்கல, மறுநாள் டேட் கேட்குறாங்க, நீங்கள் அப்போ யூஸ் பண்ண முடியல. நீங்கள் திரும்பி அட்வான்ஸ் கேட்கும் போது அவர் வந்து இன்னொரு படத்துக்கு கொடுத்த டேட்டை உங்களுக்கு கொடுக்குறாரு. இப்போ இது வந்து யார் மேலே மிஸ்டேக்காக இருக்கும்? Both side. Okay, எஸ்.
ரெண்டு பக்கமும் இருக்குது. ஆனால்
அப்போது நீங்கள் வந்து கார்த்திக்கை வந்து ஒரு சமீபத்தில் ஒரு இயக்குனர் கொடுக்கும்போது கொடுத்த உடனே திரும்ப அட்வான்ஸை கேட்குறாருன்னா, ஏங்க அவர் எவ்வளோ பெரிய நடிகர், நீங்கள் கொடுத்த அட்வான்ஸ் கொடுத்தா இன்சல்ட் பண்ணுறது மாதிரி இருக்கும் இல்லையா? அது அவருக்கு அந்த இன்சல்ட் வருமா இல்லையா? வேணும்னு போயிட்டு அவர் யாராவது கூப்பிட்றாரா? கூப்பிடல. நீங்கள் தான் தேடி போகிறோம், நம்ம தேடி போய் கமிட்மெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் அதுக்கப்புறம் மெதுவாக வந்து சார் இது மாதிரி எங்களுக்கு ஃபைனான்ஸ் ரெடி பண்ணல சார், எங்களுக்கு பணம் வரல, எங்களுக்கு அந்த அட்வான்ஸை கொடுங்கன்னா கூட சரின்னு சொல்லிட்டு போப்பாரு. நீ கொடுத்த உடனேயே உங்களை பற்றி விசாரிச்சார் ப்ரொடியூசர், சரியாக வரல, அட்வான்ஸ் உடனே எப்படி அது இன்சல்ட் பண்ண மாதிரி இருக்க மாதிரி இருக்காது. இப்போ டேட் வாங்கிக்கோங்க நீங்கள், ஒரே வார்த்தை. இது வந்து நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக கேப்டன் இருக்கும்போது, விஜயகாந்த் இருக்கும்போது அது பஞ்சாயத்து போயிடுச்சு. கேப்டன் கூப்பிட்டதுக்கு karthik வந்தார், இங்கே உட்காந்தாரு, கேட்டது அவங்க டேட்டு சார்னு சொல்லி டேட் எழுதி கொடுத்துட்டு போகிறாரு பேப்பரில், இந்த டேட் யூஸ் பண்ணிக்க சொல்லுங்கன்னு. பட் அதுதான் ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்க.
இப்படி தான் வந்து ஒரு சைடு நம்ம பார்க்க முடியும். இன்னொரு சைடு வந்து சில தயாரிப்புகள் கொடுத்தது படம் அவங்களால பண்ண முடியல சூழ்நிலை வரும்போது கண்டிப்பாக கொடுத்த அட்வான்ஸ் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் கேட்கப்பட்ட விஷயம் இருக்குது. நான் பணம் தர முடியாது, டேட் தரேன்னு வந்து அதை karthik சொன்ன விஷயமும் இருக்குது சார்.
ஓகே சார், நீங்கள் வந்து எல்லாருமே ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாருமே வந்துருவாங்க, கோ ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அன்றைக்கி பல செலவுகள் இருக்கும், குறைஞ்சது வந்து லட்சங்களில் இருக்கும். எல்லாம் தயார் பண்ணிட்டு வச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு வயிற்று வலி, உடம்பு சரியில்லைன்னு நிறைய தடவை தொடர்ந்து இதை எல்லா தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி அவர் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? அப்படி என்ன அவருக்குள்ள பிரச்சனை?
இல்லை சார், அவருக்கு என்னென்னா இந்த டாப் வெயில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 11:30 12 மணி வெயில் வருது பார்த்தீங்களா. நீ அவுட்டோர்னா சொல்கிறேன் நான், இன்டோர்னால் நீங்கள் ஒரு ரூம்குள்ளேயே பண்ணுறீங்க, ஏசியில் பண்ணுறீங்கன்னா அவர் பாட்டு பண்ணிட்டு போயிடுவார். அவுட்டோரில் நீங்கள் பண்ணும்போது டாப் வெயில், உச்சி வெயிலில் வந்து ஷூட் பண்ண மாட்டார் அவர். இது தெரிஞ்ச இயக்குநர்களுக்கு தெரியும், புது இயக்குநர்களுக்கு சரியாக தெரியாது. அப்போது நீங்கள் உதய சார்ட்டெல்லாம் நீங்கள் பண்ணும்போது, நந்தவன தெருலாம் பண்ணும்போதுலாம் பார்த்தீங்கன்னா ரெசிடென்சி காலேஜெல்லாம் ஷூட் பண்ணாங்க பீச்சில் இருக்கிறது. அப்போது டாப் வெயில் வரும்போதே வந்து 2 ஹவர்ஸ் அவரே வேணான்ட்டுருவாங்க. 11:30 11:45 போயிட்டு ஒரு 2:30 3க்கு தான் வர சொல்லுவார். மற்ற க்ளோஸ்அப்ஸ் வேறு ஆர்டிஸ்ட் வச்சு எடுப்பாங்க. அந்த அந்த ஒரு 3 மணி நேரம் அவர் ஷாட்டுக்கு வரமாட்டார். இது ஒரு பக்கம். நீங்கள் காலையில் 8, 8:30 மணிக்கு சொல்லிவிட்டு முக்கியமான நிகழ்ச்சி ஷூட் வரது இருந்ததுன்னா நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டு ஈவினிங் பண்ணி கொடுத்துட்டு போவார். சில நேரங்களில் தவிர்க்க முடியாத சில நேரங்களில் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு போன கார்த்திக்கும் இருக்கார், அதையும் நான் மறுக்க மாட்டேன், இருக்குது. பட் அவருக்கு மைண்டு ஏதாவது டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா திரும்பி வந்து இதே நீங்கள் ஆனந்த பூங்காற்றேன்னு ஒரு படம், kaja moidheen அவர்கள் வந்து ரோஜா கமெண்ட் ஷூட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மார்னிங் சன்ரைஸ் ஷாட்டை ஈவினிங் சன்செட்டில் எடுத்த ஒரு தகவல் கூட இருக்குது அதில். இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அவர் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு ஷார்ட்டில் ஓகேன்னு ஒத்துட்டா சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் அவர். இந்த டைமிங் டிஸ்டர்ப் ஆகுமே தவிர மற்றபடி அவர் பண்ணி கொடுத்ததை பண்ணி கொடுக்காம வெளில வந்ததை கிடையவே கிடையாது. அவர் திடீர்னு அவுடோர் போகிறோம், ஒரு 10 நாள் ஷூட்டில் போகிறோம், ஒரு 7 நாள் கரெக்டாக ஒர்க் பண்ணால் 3 நாள் ஒர்க் பண்ண முடியலன்னா சொல்லாம இல்லாமல் சென்னைக்கு வந்துடுறாரு. அது ஒரு பெரிய மைனஸ். சில குறைபாடுகளும் கார்த்திகிட்ட இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவரை மாதிரி ஒரு ஜென்டில்மேன், ஒரு பழகுறதுல இனிமையானவர், கோஆப்ரேஷன். நீங்கள் கோஆப்ரேஷன் இப்படி ஒரு பக்கம் பார்த்தாலும் வேற ஒரு கோஆப்ரேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா டைரக்டர் ப்ரொடியூசருக்கு அப்படி பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட். ஆனால் இந்த அளவுக்கு அவர் வந்து ரஜினியும் கமலும் இருக்கிற அந்த கேப்பில் டாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர். பட் அவருக்கு அவரே சில சில பழக்க காரணங்களாக தான் வீழ்ந்து போனது. இல்லைன்னா இன்றைக்கும் அதே ரோஜா கமெண்ட்ஸ் 17 வருடங்களுக்கு பிறகு படம் பண்ண வர்றாரு. இப்போ karthik அந்த ரோஜா கமெண்ட்ஸ் ஆரம்பிக்கிறது ஃபஸ்ட்டு படமே கார்த்திக்கோட படம். அது பண்ண முடியல அவங்களால. ஆனந்த பூங்காற்றை தான் திரும்பி பண்ணுறாங்க 3-4 படம் பண்ணதுக்கு பிறகு. இன்னுமே எனக்கு நட்பு இருக்குது கார்த்திகிட்ட. karthik மாதிரி நடிகரை பார்க்க முடியாது. இப்போது karthik உன்னா karthik வச்சு நான் படம் பண்ணுறேன்னு சொல்கிறார் அவர். ரோஜா கமெண்ட்ஸ் kaja moidheen சொல்கிறார்.
பட் அவரால் பாதிக்கப்பட்டவர் அவர் இருக்கார், ஓகேங்களா? ஆனால் அவர் மாதிரி ஜென்டில்மேன் பார்க்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த ஒரு தயாரிப்பாளராக சொல்கிறார். பட் சில தயாரிப்பாளர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்கள் ஒரு சைடு தான் பார்க்குறோம். நீங்கள் அன்னைக்கே வந்து இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் சொல்கிறதானது வந்து வேஸ்ட் அது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பாளர் வந்து இவர்கிட்ட சொல்லும் போது தரலைங்கும் போது எதனால் தரலைங்கிற இன்னொரு விஷயம் இருக்கும்ல, இன்னொரு பக்கம் இருக்கும்ல, அதையும் பார்க்கணும் நம்ம, கரெக்டாக? பட் இதே இது அம்மா கிரியேஷன் டி சிவா எடுத்துங்க, அவருடைய ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போதே ஒன்று வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. karthik வச்சு karthik பீக்கில் இருக்கார். அப்போ ஒரு படம் இமிடியட்டாக பூஜை பண்ணு பார்க்குறாங்க. சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படங்கள் சில்வர் ஜூபிலி படமாக இருக்குது. தெய்வ வாக்குன்னு ஒரு படம் பண்ணுறாங்க. நல்ல கவனிங்க, எம்எஸ் மது கிழக்கு வாசல் ரைட்டர். அப்போ karthik வந்து ஸோ இந்த கதையை நம்ம பண்ணுவோம்னு சிவாட்ட சொல்லும்போது சிவா ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. karthik ஓகே நீங்கள் சொன்னால் ஓகே, படம் தயாராகுது. ஸோ ரேவதி அவங்க வந்து ஃபஸ்ட்டு குஷ்பு பண்ண வேண்டிய படம் அது. பட் அந்த ஒரு தெய்வ வாக்கு சொல்லும் போது குஷ்பு கிளாமர் ஆர்டிஸ்ட் அப்போ செட் ஆகுதுன்னு சொல்லி ரேவதியை போடுறாங்க. எம்எஸ் மது டைரக்ஷன் ஒன்றையே சிவா அந்த கேப்டன் விஜயகாந்தைட்டையும் போய் கேட்டிருக்காரு சிவா. ஏன்னா அவர் தான் 1 லட்ச ரூபா கொடுத்த படத்தை ஆரம்பிக்க விட்டதே ஒரு விஷயம். சிவா மாதிரிலாம் அருமையான பிடிச்சி கிடைக்க மாட்டார் சார். அவ்வளோ நைஸ் பர்சன் சிவா. நான் நந்தவனத்தில் அவருடைய கம்பெனி நான் ஒர்க் பண்ண படம் அது. அப்போது இந்த படம் ஆரம்பிக்க பார்த்தீங்கன்னா எம்எஸ் மது வேணான்னு சொல்கிறாங்க சில பேர். நல்ல ரைட்டர், அதோட வச்சுக்கோ டைரக்ஷன் வேணான்னு. ஆனால் karthik நான் சொல்லியிருக்கேன், சொல்லிட்டேன், சொன்னதுக்கப்புறம் டைரக்டர் இல்லைன்னா அது அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்லி ரைட்டரை வந்து டைரக்டராக மாற்றுறார் karthik. இங்கே நல்லா கவனிங்க, மாத்துறார். ஆனால் எம்எஸ் மது வந்து அதாவது அவர் வந்து ட்ரிங்க்கு ரொம்ப ஓவராக ட்ரிங்க்ஸ் அடிச்சனுடைய விளைவாக சொன்ன டயத்துக்கு அவர்னால பண்ண முடியல. karthik வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க ஷூட்டிங் வர்றதுக்கு. இது ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள் நீங்கள். அப்போது எம்எஸ் மது ஃபுல்லாக ட்ரிங்க்கில் போய் லாக் ஆகி அவரால் தள்ளாடம் என்னன்னே புரியாமல் இருக்குது. அந்த சமயத்தில் வந்து சிவா சார் வந்து ஃபஸ்ட்டு படம் தான் எனக்கு ப்ராப்ளம் ஆச்சு, இது பண்ணும்போது என்ன karthik பண்ணுறது என்ன விஷயம்னு சொல்லும்போது ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீ ஷூட்டிங் ஏற்பாடு பண்ணு காலையில் அப்படின்ட்டாராம். ஏங்க அவர் நடக்கவே முடியாமல் தண்ணியில் இருக்கார் காலையில், எப்படி? ஒன்றும் இல்லை சிவா, நீங்கள் போங்க ஷூட்டிங் போங்க போங்க நான் பார்த்துக்கிறேன்ட்டாராம். சரி karthik சொல்லிட்டாருன்னு போகிறாங்க. டே 1லேருந்து 28 நாள் ஷூட் பண்ணியிருக்காங்க. தெய்வ வாக்கை வந்து அந்த ஸ்கிரிப்டுக்கு 28 நாள் டயத்துக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அந்த படத்தை டைரக்ட் பண்ணி கொடுத்தது karthik. இது தெரியுமா நிறைய பேருக்கு? karthik தான் தெய்வ வாக்கு படத்துக்கு டைரக்ஷன் பண்ணுது. ஆனால் இப்போ பேர் பார்த்தீங்கன்னா எம்எஸ் மது பேர் தான் வரும். பட் உதயகுமார் சார் 2 சாங் பண்ணி கொடுத்தார். கார்த்திக்னால் நிறைய பிஸியாக பண்ணிருந்தனால சாங் மட்டும் நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னால் தான் உதயகுமார் சார் வள்ளி வள்ளியான வந்த சாங்லாம் உதயகுமார் ஸ்டைலில் பண்ணது. கிளைமாக்ஸ் கொஞ்சம் பண்ணி கொடுத்தார். இந்த சிவா சார் சொல்கிறது karthik ஒரு பக்கம், எனக்கும் அதுக்கு அடுத்து நந்தவனத்தேர் படம் பண்ணும்போது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாங்க karthik சார்.
டிஸ்டர்பன்ஸ் இந்த டைமிங் கீப்பப் பண்ணல கொஞ்சம், அது மிஸ்டேக். அந்த மிஸ்டேக் நம்ம ஒத்துக்கு தான் செய்யணும். அதனால தான் அவர் வீழ்ந்து போனது காரணமே karthik அதுதான். மற்றபடி அவரை மாதிரி ஒரு ஹம்பிளான ஒரு பார்ட்டி, இந்த ரிசீவிங் ஆனது இதெல்லாம் வந்து karthik அடித்த டேக் ஆர்டிஸ்ட் சார். அவர் ஷார்ட்டை வேஸ்ட் பண்ண மாட்டார். உங்களுக்கு ஜேபி ராஜாவுன்னு ஒரு டைரக்டரை, ஊமைவிழிகள் பார்ட் 2 மூங்கில் கோட்டை டைரக்டரை படம் ட்ராப் ஆகுது, அவரை கூப்பிட்டு ப்ரொடியூசர் ஆக்குறார் karthik. பணமே இல்லை கார்த்திக்ன்றாரு. பரவாயில்ல நீ வா, நான் பணம் அப்புறம் வாங்கிக்கிறேன் உன்ட்ட. உதயகுமார்கிட்ட சொல்லிட்டு Radha Ravi ப்ரொடியூசர் ஆக்குறேன், உன்னோட ஃப்ரெண்டு வேறு உதய். நான் உதயகுமார் ஃபஸ்ட்டு படத்து டைரக்டர் karthik. அவர் ஃபஸ்ட்டு பண்ண டைரக்ஷனுடைய இந்த படத்துக்கு ஹீரோ karthik, karthik பிரபு உரிமை கீதம். உதய் நான் உன் ஃப்ரெண்டு Radha Ravi ப்ரொடியூசர் ஆக்குறேன், படத்தை ஆரம்பிங்க அப்படின்றார். பணமே வாங்கலை karthik. வாங்காம பொண்ணுமணின்னு ஒரு படம் பண்ணி கொடுத்தார். எந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் படம் உங்களுக்கு பொண்ணுமணி. சௌந்தர்யா அறிமுகப்படுத்துகிறோம் நாங்கள் தான். அந்த படத்தை நான் தான் பிஆர் ஒர்க் பண்ணேன். அவ்வளோ ஹம்புலான பார்ட்டி. சோலா ஷெரட்டனில் லஞ்சு கொடுக்குறார் பர்த்டேக்கு, என்னையும் கூப்பிட்டு போனார். முக்கியமான கேமராமேன், டைரக்டர், ப்ரொடியூசர்ஸ் இவங்கெல்லாம் சேர்த்து என்னையும் கூப்பிட்டு போய் சோலாவில் லஞ்சு. அவரோட நெருங்கி பழகணுங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் மிஸ்டேக்கும் பண்ணியிருக்கார். அவருடைய இந்த சிறிய தவறுகள் பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாய் தான் அவ்வளோ உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர் திடீர்னு வந்து காணாமல் போகிறார்.
அவருடைய திருமண சர்ச்சை கூட பயங்கரமாக வந்தது இல்லை சார்?
இல்லை, அவரை விரும்பின பொண்ணுகள் நிறைய பேர் இருக்காங்க சார். நிறைய ஆக்டர்ஸ் கூட லவ் பண்ண, ரொம்ப லவ் பண்ணாங்களா. பட் அந்த லவ்ங்கிறது இவருக்கும் சேர்ந்து வரணும், வந்தால் தான் அது லவ். பட் அந்த சோலைக்குயில் படத்தில் நடிக்கும் போது தான் அவங்க ஃபஸ்ட்டு படம் அவங்களுக்கு ஹீரோயினாக வர்றாங்க. அவர்கள் மேலே ஒரு ஈர்ப்பாடு ஏற்பட்டு தான் அவர் உடனே அந்த லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணி தான் அவங்க மேரேஜ் பண்ணாங்க. இது Radha Ravi சார்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். கல்யாணம் பண்ணாங்க. இன்ன வரைக்குமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. பிரச்சனை இல்லை. பட் நிறைய பிரச்சனைகள் உருவாச்சு. நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலை நான். கல்யாணத்தில் ஏகப்பட்ட ப்ராப்ளம் உருவாச்சு. karthik வந்து அதாவது கல்யாணம் நடக்கூடாதுன்ற அளவுக்குலாம் அவருக்கு நிறைய கஷ்டங்கள்லாம் உருவாச்சு.
அவங்க சைடில் ஒத்துக்கல.
எஸ், அதுக்கு மீறி தான் karthik வந்து நான் விரும்பிட்டேன், நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அந்த அவங்கள கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தார். ஸோ அவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி ஒரு விஷயத்தை பண்ண நம்ம சொல்லிட்டா செய்யணுங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பக்கம் பார்க்குறோம், ஓகே, ஒரு பக்கம் எல்லாத்துக்குமே மறுபக்கம் இருக்கும். இந்த மறுபக்கம் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்கும். இன்னொரு மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பக்கா ஒரு ஜென்டில்மேன் சொல்லுவேன் நான் karthik.
திரும்ப மறுமணம் பண்ணார் அப்படின்ற.
இல்லை, அதுதான் அது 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 அதான் சொன்னீங்களே, திருமணங்கும் போது அதுக்குள்ளே ரொம்ப போவேணான்னு பார்த்தேன். பர்சனல் அது அவங்களுடைய ஒய்ஃபோடைய சிஸ்டரே வேறு மேரேஜ் பண்ணாங்க.
அதான் விதின்றது இதுதான். அதான் 1க்கு 2ன்னு கடவுள் போட்டிருப்பான்னு சொல்லுவாங்க, அது அப்படி அமைஞ்சுது. சரி, பர்சனலுக்குள்ளே போக வேணாம்.
ஓகே சார். அது கௌதம் கார்த்திக் வந்து தன்னுடைய திருமணத்தையே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கிட்ட போய் மூன்றாவது மனுஷன் மாதிரி போய் அறிவிச்சாரு. அவருக்கு ஒரு ஆதங்கம், அப்பா என் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ணல, அம்மா தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னும் போது karthik அழுதுட்டாரு. என்ன நான் நிறைய பேரை கூப்பிட்டு பண்ணலான்னு இருந்தேன், நீ என்னடா இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி. அது நம்மளுக்கு பார்க்கறதுக்கு எமோஷ்னலாக இருந்தது. ரெண்டு பேர் பக்கமும் நம்மளுக்கு பார்க்க வருத்தமாக தான் இருந்துச்சு. கௌதம் கார்த்திக் சொல்கிறதும் ஒரு பக்கம் கரெக்டாக இருந்தாலும் ஒரு அப்பாவான karthik அவர் கண்கள் இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அது என்னதான் நடந்தது ரெண்டு பேருக்குள்ள?
இல்லை, ஒன்றும் நடக்கல. இந்த கார்த்திகை பற்றி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. பையன் கேள்விப்படும் போது கொஞ்சம் இந்த ஆதங்கம் இருக்கும் இல்லை, அப்பா பற்றி இப்படி தகவல் வருது பேசுகிறாங்கன்னு. இப்போ இல்லை, அது தொடர்ந்து கார்த்திகை பற்றி அப்போ நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே இருப்பாங்க. கௌதம் கார்த்திக் ஹீரோ ஆனதுக்கு பிறகும் karthik சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேசியிருக்காங்க. ரெண்டு பேருமே கூட படம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் தன்னுடைய அப்பா வந்து பேசும்போது ஒரு பக்கம் பார்க்கும்போது பிள்ளைங்கும் போது அந்த ஒரு ஆதங்கம் இருக்கும். பட் அது சரியாக இருந்தால் அவனால் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது இல்லையா? அந்த ஒரு இந்த மனநெருடல் நிறைய இருந்தது. ஸோ அவர் கல்யாணம் பண்ணும்போது கூட இது பெரிய அளவில் கிராண்டாக பண்ணி, ஏன்னா நவரச நாயகன் முத்துராமன் அந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா முத்துராமன் சாருக்குள்ள டைட்டில் நவரச நாயகன் தான் கூப்பிடுவாங்க அவரை. அதற்கு பிறகு அந்த டைட்டில் வந்து இந்த கமலஹாசன் போச்சு. ஸோ நவரச நாயகன் கமலஹாசன் பண்ண வெற்றி விழா படத்தில் டைட்டில் தான் போடுவாங்க. அப்புறம் தான் இந்த karthik ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு இதை. ஸோ இப்படி ஒரு தாத்தா அப்பா பேரும் புகழும் இருந்தது. அப்பா பற்றி இவ்வளோ பேசும்போது செய்யும்போது பையனுக்குள்ள சில அந்த வருத்தங்கள் நிறைய கௌதமுக்கு இருந்துச்சு. அதனால் பெரிய அளவில் அதை பெருசாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியாத சூழ்நிலையில் வந்து மாட்டினார்.
அதுக்கப்புறமா karthik சார் ஒரு பெரிய சொத்து பிரச்சனை ஒன்று வந்தது.
எஸ், அவங்க அண்ணன் ப்ராப்ளம் பண்ணார்.
அது என்ன சார், அவர் பாவம் என்கிட்ட என்னை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தார் karthik சார்.
இல்லை, சொத்து பிரச்சனை எல்லா இடத்துலையுமே இருக்குது. இவங்க ஃபேமிலிக்குள்ளேயும் வந்துச்சு. ரெண்டு மிகப்பெரிய வீடு, ஆழ்வார்பேட்டையில் ஒன்று, பாய்ஸ் கார்டனில் ஒன்று. அது இன்றைக்கெல்லாம் பார்த்தா 100 கோடிக்கு மேலே போகிற அளவுக்கான சொத்து மதிப்பு உள்ளது அது. அப்புறம் சிஸ்டர்ஸ் karthik அவங்க இருக்காங்க. சிஸ்டர் மேலே தனி ஒரு லவ் வச்சுருப்பார் karthik எப்போவுமே. அம்மா வந்து தெய்வம்னு தான் சொல்லுவார் அவர். அம்மாவை ஏமாற்றி அண்ணன் வாங்கிட்டார், அது வந்து மிகப்பெரிய தவறு. அம்மாவை டிஸ்கஷன் பண்ணியிருக்கலாம் எல்லார்ட்டையுமே. இப்போ நான் தான் என்னுடைய சிஸ்டருக்கெல்லாம் நான் பண்ணினேன், நான் சம்பாரிச்சிக்குவேன் பண்ணிக்குவேன். பட் அம்மாவை ஏமாற்றி அண்ணன் வாங்கிட்டு போகும்போது அதை நியாயமாக வரணும் இல்லையா? ஸோ நான் சிஸ்டர் அதாவது எனக்கு வரான கூட சிஸ்டர்ஸ் கொடுக்கணும்ல அவர் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே தான் இந்த சொத்து கேஸில் நிறைய ப்ராப்ளம் போச்சு. ஊட்டியிலலாம் நிறைய கெஸ்ட் ஹவுஸ் மாதிரிலாம் வச்சிருந்து அந்த பிஸ்னஸ் பண்ணும்போது கூட அவர் நிறைய ஏமாத்தின விஷயத்தையும் karthik ஃபோக்கஸ் பண்ணார். ஏன்னா இவர் மேலே ஒரு தவறு சொல்ல ஆரம்பிக்கப்பட்டுச்சு karthik மேலே. அதற்காக தான் அவர் எல்லாத்துக்குமே இந்த மீடியாவில் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார் karthik. அந்த கேஸில் போய் எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், சிஸ்டருக்கு வேணும்னு சொல்லி அந்த விஷயத்தை அப்படியே பேசும்போது தான் அவங்க அண்ணன் பையன் கூட karthik தான் சப்போர்ட் பண்ணார்.
அப்போ அவருடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. பட் ரொம்ப பேச நான் விரும்பலை. பட் வெளியில் வந்தாச்சு, இதெல்லாம் தெளிவுபடுத்தணும். சொத்துக்களை இன்க்ளூடிங் சகோதரிக்கும் வேணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் கன்வே பண்ணார். பட் எல்லா இடத்துலையும் உள்ளது மாதிரி சொத்து பிரச்சனை அங்கேயும் வந்துச்சு சார்.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட karthik வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணாங்க. ஆனால் முன்ன மாதிரி இல்லையே karthik, கொஞ்சம் கூட அவர் கொஞ்சம் உடலில் ஒரு சின்னதாக ஒரு என்ன சொல்கிறது சில மாற்றங்கள்லாம் இருக்குது சார். பழைய karthik மாதிரி இல்லை. அது என்ன ஆச்சு அவருக்கு உடல்நிலையில்? கொஞ்சம்
அவருக்கு ஸ்கின் அலர்ஜி கொஞ்சம் இருந்தது சார். நான் சொன்னேன் இல்லையா, அந்த உச்சி வெயில் சன்லைட் டாப் வெயிலில் பண்ண மாட்டார், ஸ்கின் வந்து அலர்ஜி ஆகிடும் அவருக்கு. ரெண்டாவது வந்து சில இந்த விக்கு ஏதோ சம்திங் ஒரு தடவை 2-3 தடவைலாம் வச்சார். இடையில இப்போ நிறைய படங்களில் கேப் போட்டுலாம் ஆக்ட் பண்ணிட்டு பாரு நீங்கள் பார்த்தீங்கன்னா. பட் அந்த விக்கு வச்சு அவருக்கு அந்த அலர்ஜி செட் ஆகலை. அது ஸ்கின் ப்ராப்ளம் வந்து நீங்கள் ஏசி இல்லைன்னா அவள் இருக்க முடியாது சார். இப்போயாவது உங்களுக்கு AC floor, AC caravan AC எல்லாம் இருக்குது. அப்போல்லாம் எதுவுமே கிடையாது.
அவுட்டோரில் அப்படியே வரணும், அப்படியே ஷூட் பண்ணிட்டு போகணும்.
அவுட்டோரில் கேரவன்லாம் கிடையாது. நீங்கள் ஃபேன் மட்டும் இருக்கும், அதில் தான் பண்ணணும். ஸோ வெயிலில் பண்ணணும். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் இன்டோர் பண்ணீங்கனாலும் ஏசி இது கிடையாது, நீங்கள் ஸ்டாண்ட் ஃபேன் வச்சு தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த காலத்தில் பண்ணும்போது அவருக்கு வந்து சில உடல் பிரச்சனைகள் உருவாச்சு. ஸ்கின் டோன் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு அவருக்கு. அதில் தான் அவர் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியல. ஃபேமிலி பிரச்சனை இஷ்யூ கொஞ்சம் ஆச்சு. ஒரு மனிதனுக்கு 2-3 பக்கமே உள்ளுக்குள்ளே அடி மத்தளை மாதிரி அடி விழும் போது தான் அவர் வேறு எதையாவது நோக்கி போக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறார். அதில் சில சில தவறான பழக்கங்கள் அவருக்கு வந்து வருது. அதன் மூலமாக தன்னுடைய உடம்பை அவரை கெடுத்துக்கிட்டார் வேறு. பட் இப்போ உடலே சரியில்லாமல் கொஞ்சம் இனிமேல் அவர் ஆக்ட் பண்ணி பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கம்மி தான். ஏன்னா உடல் ஒத்துழைப்பு அவருக்கு இல்லாமல் போயிடுச்சு இப்போ. அது வருத்தமான ஒரு செயல் தான். அவ்வளோ அவ்வளோ ஹம்பிளான ஒரு பெர்சன், அழகான ஒரு நடிகர். அவ்வளோ karthikஐ பிடிக்காதுன்னு வந்து அதை யாரும் சொல்லி நான் கேள்விப்படவே இல்லை. நீங்கள் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் படங்கள் ஒன்று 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 அவ்வளோ எக்ஸலண்ட்டான ஒரு மூவி. நீங்கள் கோகுலத்தில் சீதைன்னு ஒரு படம், அகத்தியன் பண்ண படம், நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் வாழ்ந்திருப்பார். அப்படி வசந்த மலையில் எப்படி நம்ம சிவாஜி கணேசன் அவர்களை பார்த்து அப்படி அப்படி மிரண்டு போனோமோ அதுக்கு ஈக்குவலாக கோகுலத்தில் சீதையில் வந்து karthik பண்ணியிருப்பார். என்ன ரோல்! ஒவ்வொரு படங்கள் சொல்லிகிட்டே போகலாம் சார்.
மௌனராகம் படத்தில் karthik ரோல்லாம் இது வரைக்கும் யாரும் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
எஸ்,
அந்த ரேவதி, அந்த karthik, அந்த அந்த படம் பெரிய ஹிட் ஆனது காரணமே அந்த ஃப்ளாஷ்பேக்கு.
20 மினிட்ஸ் வர்ற சீன் தான் சார். படம் பூரா இருக்கிற மாதிரி நம்ம கொண்டு போயிருப்பார் மணிரத்னம். 20 நிமிஷம் தான் கேரக்டர். எவ்வளோ ஃபேன்ஸ் உருவாச்சு. அக்னி நட்சத்திரம் சொல்லிகிட்டே போகலாம், நீங்கள் அதை அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ்வளோ அருமையான ஆர்டிஸ்ட், டேக் ஆர்டிஸ்ட் சார். யாராவது நீங்கள் இன்னொரு பக்கம் நீங்கள் kaja moidheen சாரே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. karthik மட்டும் தானே நம்ம பேசுகிறோம், நம்ம பார்க்குறோம், அவரால் பாதிக்கப்பட்டது நான் இருக்கேன்னு சொல்கிறாரு. ஆனால் karthik கூட மோசமான எத்தனை வந்து அதை ஹீரோக்கள் இருக்கான்னு தெரியுமான்னு கேட்குறாரு. தெரியுமா எத்தனை ஹீரோனால நான் டேமேஜ் ஆனுங்கிறதையும் சொல்ல வர்றார்.
ஒரு ஹீரோ வந்து ஒரு தயாரிப்பாளர் வாழ வச்சதா சரித்திரமே இல்லைங்கிறார். ஸோ மிகப்பெரிய ப்ரொடியூசர், சரோஜா காமெண்ட்ஸ் ப்ரொடியூசர், அருமையான ஒரு கேரக்டர் kaja moidheen அவர்கள். ஸோ 3 பேர், ஞானவேல், ஜெயபிரகாஷ் அண்ட் kaja moidheen. ஜெயபிரகாஷ் வந்து இப்போ கேரக்டர் ஆக்டிங்கில் போயிட்டார். ஞானவேல் சார் வந்து ஃபுல்லாக பிஸ்னஸ், பெட்ரோல் பங்க் வச்சு பிஸ்னஸில் இருக்கார். இவர் மீண்டும் இப்போ வந்து ஒரு படம் பண்ணுறார். இப்போ கார்த்திக்னால பாதிக்கப்பட்டேன்னு சொன்னால் கூட karthik வச்சு இப்போ நான் பண்ணுறது எனக்கு ஆசையாக இருக்குன்றார். ஏன்னா ஒரு நல்ல மனிதன். நான் அதான் நல்ல கோஆப்ரேஷன் வந்து சில விஷயங்களுக்கு பண்ண முடியல தவிர, பட் அதுதான் சொல்கிறேன்னா அவருக்கு அவரே தான் வில்லன் வந்து யாருன்னா karthik வில்லன் karthik தான். நீங்கள் இந்த கடலுக்கெல்லாம் கூட்டு போய் karthik வச்சு மிரட்டினாங்கன்னு சில விஷயங்கள் பேசப்படுது இல்லையா, அது kaja moidheen சார் வந்து சில சூழ்நிலை தவிர்க்க முடியாமல் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ தான் கார்த்திகிட்ட கூட்டு போய் தனிமையில் பேசணும்னு பேசப்பட்ட விஷயம் அது. உடனே வெளியில் வந்து இந்த டாபிக் வந்து இப்போல்லாம் சோசியல் மீடியா, இப்போ வந்து சோசியல் மீடியா கிடையாது, மீடியாவில் வந்து ஃபோக்கஸ் ஆகிடுச்சு. அது சில பேர் 4 நாள் 5 நாள் கூட்டு போயிட்டேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் கிடையாதுன்னு அந்த ப்ரொடியூசரே சொல்கிறார். நான் போனால் karthik சார்கிட்ட பேசணும், சில ப்ராப்ளம் இருந்துச்சு, பேசிட்டு கூப்பிட்டு வரும்போது இந்த வெளியில் இந்த தகவல் போயிடுச்சு. உடனே வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை போட்டு karthik நானும் தோள் மேலே தோள் கை போட்டு வச்சு நாங்கள் ஒன்றும் இல்லை சில விஷயங்கள் பேசினா போனோம், இப்போ வந்தாச்சு, நாங்கள் திரும்பி படம் போனோம் ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்ணுன்றார். கார்த்திகை பற்றி தவறான செய்திகள் நிறைய வெளியில் போச்சு. அது காரணம் அந்த இடத்த அவர் கொடுத்துட்டார். அதுதான் பண்ண பெரிய மிஸ்டேக். karthik பண்ணது பெரிய மிஸ்டேக் ஒன்று தானே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆர்டிஸ்ட்லாம் நமக்கு இல்லைங்கிற மிகப்பெரிய ஒரு குறை இருக்குது சார் நமக்கு. அவர் கொஞ்சம் ஆஃப் ஆனதுக்கப்புறம் தான் விஜய் அஜித்தே உள்ளுக்குள்ள என்ட்ரி ஆகிறாங்க சார். நீங்கள் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், ஆனந்த பூங்காற்றே பார்த்தீங்கன்னா karthik அஜித்தெல்லாம் நீங்கள் தீயா பண்ணியிருப்பாங்க. நீங்கள் விக்ரமே வந்து மிரள்றாரு அந்த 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 உன்னிடத்தில் என்னை கொடுத்தெல்லாம் கிளைமாக்ஸ்லாம் karthik விட்ட ஆளே இல்லைங்க அந்த கேரக்டரில் பண்ணுறதுக்கு அப்படின்னு அவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்கிறார். அந்த படம் ரீமேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் ரவிச்சந்திரன் பண்ணார், தெலுங்குல வெங்கடேஷ் பண்ணார். karthik ரோல் பண்ணதை கிளைமாக்ஸ் அந்த வீடியோவை போட்டு போட்டு தான் பார்த்து பண்ணேன்றாங்க. எனக்கு karthik மாதிரி நாங்கள் பண்ணணும், வேறு மாதிரி பண்ணிட்டா அதனுடைய கேரக்டர் அடிபட்டுருன்னு சொல்லி. இப்போ கார்த்தியோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருந்தால் நீ பார்த்துருப்பாங்க. ஒரு நல்ல நடிகர், சிறந்த மனிதர், ரொம்ப ஹம்பிளான ஒரு பார்ட்டி. பட் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னால அவருக்கு அவர் ஏற்படுத்தி விடுறதுனால அவர் மார்க்கெட் வந்து போச்சு. தேவையில்லாமல் அவரை பற்றிய கான்ட்ரவர்சிகள் நிறைய உருவாச்சு. இன்றைக்கும் தேவையில்லாமல் சில கான்ட்ரவர்சிகளை உருவாக்கிட்டாங்க. அது பேசும் பொருளாகி போச்சு இப்போ.
ஓகே சார், கார்த்திக்கோட நீங்கள் உங்களுடைய தனி பயணம் ஒன்று இருக்குது, அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் இந்த விஷயத்தை நாங்கள் சொன்னோம். நிறைய விஷயத்த ஷேர் பண்ணீங்க. அதாவது ஒருத்தருக்கு ரெண்டு பக்கமும் இருக்கும், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் ரெண்டுத்தையுமே சொல்லியிருக்கீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது எங்களுக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நன்றி.
இதை விட இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், தெளிவாக கேட்டுங்க. Radha Ravi அவர்களும் கார்த்திக்கும் திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, அண்ணன் தம்பி பாண்டிங், பார்ட்னர்னு தான் சொல்லுவாங்க ரெண்டு பேருமே. Radha Ravi பார்ட்னர்னு சொல்லுவார், இவர் பார்ட்னர்னு சொல்லுவார். Radha Ravi இது எங்கள் பூமின்னு ஒரு படம், சொந்த படம் தவிர karthik தான் ஹீரோ.
பி வாசு டைரக்ஷன்னு. அந்த படம் சில ப்ராப்ளங்கள்னால நிற்குது வருது நிற்குது எடுக்கிறாங்க. ராதாரவி சார் முடிச்சிட்டார் படத்தை. அப்போது படம் ரிலீஸ் பண்ணுற வேண்டியதுக்கு ஒரு 2.5 லட்ச ரூபா சம்திங்ஸ் தேவைப்படுது. ஏதோ ராதாரவி அவர்களுக்கு. அவரோட நண்பரை கேட்க போகிறார், கார்த்திகிட்ட கேட்கல. அவர் பார்ட்னர்னு சொல்லக்கூடியவர் கார்த்திகிட்ட கேட்டால் karthik கொடுத்துருப்பாரு. ஆனால் ராதாரவி அவர்கள் கேட்கல, அவருடைய நண்பர்கிட்ட கேட்குறாரு. பட் நண்பர் வந்து அவரால் தர முடியல. இந்த தகவல் வந்து ராதாரவி எதுக்கு வந்தார், என்ன பேசிட்டு போனார்னு karthik கேட்டு, இல்லை ஒரு 2.5 லட்ச ரூபா பணம் தேவைப்படுது ராதாரவி அவர்களுக்கு, அந்த பட விஷயத்துமா ஃபைனல் தேவைப்படுது அப்படிங்கும்போது மறுநாளே கார்த்தியோட மேனேஜர்கிட்ட சொல்லி ராதாரவி வீட்டில் போய் 2 லட்ச ரூபா கொடுத்துட்டு வர சொல்கிறார். ராதாரவி பார்த்தோன்னே, அவரோட மேனேஜர் பார்த்தோன்னே, என்ன karthik எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, 1 லட்சம் பொட்டியை கொடுத்துட்டு வர சொன்னார். என்ன இருக்குன்னு பார்த்தா அந்த பணம் 2 லட்ச ரூபா. உடனே ராதாரவி உடனே karthik ஃபோன் பண்ணுறார். karthik என்ன 2 லட்ச ரூபா பணம் இருக்குது? ஒன்றும் இல்லை பார்ட்னர், வச்சுக்க வச்சுக்க, ஏதோ இது தேவைப்படுதுன்னு சொன்னியாமே நீயே, ஏன்டா கேட்கக்கூடாதா, என்ன பார்ட்னர் அப்படின்னு பேசுகிறாராம். இல்லை karthik, இல்லை பார்ட்னர், ஒன்றும் பேசாத, வச்சுக்கோ, வேலையில் பாரு நீ அப்படின்னு ஒரு 2 லட்ச ரூபா ராதாரவி கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கோயம்புத்தூர் ஏரியாவுக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்போது இதை கோயம்புத்தூர் ஏரியா அவர் வாங்கினார் karthik. நீங்கள் 2 பக்கம் இருக்குன்னு சொன்னீங்களே, அதனால் இன்னொரு பக்கத்துக்காக தான் இந்த விஷயத்தையும் சொல்ல வந்தேன் நான். எல்லாருக்குமே 2 பக்கம் இருக்குது சார், எனக்கும் இருக்குது சார், உங்களுக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. அந்த ஒரு பக்கம் கொஞ்சம் மோசமாக இருக்கும், சுமாராக இருக்கும், அது கெட்டவங்களாக தெரியும். இன்னொரு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கத்தை மட்டும் நம்ம பார்த்தா போதும். அதில் அந்த முகம் எப்படி தெரியுது, எப்படி நடந்துக்கிட்டார், என்ன பண்ணுறார். நான் இன்னொரு முகத்தை பார்த்தேன், அதனால கார்த்திகை பற்றி நான் பேசினேன். இப்போ அது பாசிட்டிவான ஒரு மனிதர் தான், நல்ல மனிதர் தான். திரும்பவும் அதான் சொல்கிறேன், நல்ல கேரக்டர் தான். வில்லனுக்கு வில்லன் karthik தான் வில்லன், வேறு யாருமே இல்லை சார் அவர்.
நன்றி சார்.
நன்றி.